எனதருமை மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து வருவதற்கு முதற்கண் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் பிரச்சனைகளே இல்லாத பிறப்புமில்லை, அதே சமயத்தில் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளில்லாத பிரச்சனைகளில்லாத வாழ்க்கையுமில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்புகள் எப்படியுள்ளது, எந்தெந்த கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்த்து அதனால் உருவாகக்கூடிய பலன்களையும் சற்று சுருக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் புதன் பகவான் நுழைகிறார். உங்களுடைய ஜென்மராசியில் புதனிருப்பது மட்டுமில்லாது புதன் நீச்சம் பெறுகிறார். அதே சமயத்தில் இந்த மாதத்தின் இறுதியில் வக்ரகதியில் திரும்புகிறார். புதன் பகவானிடம் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இதனால் உணர்ச்சிவசப்படுதலும் சிறு சிறு பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. ஆனால் அவற்றிற்கு தீர்வுகளுண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. அதே சமயத்தில் மார்ச் 8ஆம் தேதி முதல் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவலுவாக விரயஸ்தானத்தில் நுழைகிறார். லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வருவது சிறந்த மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானின் ஆட்சி வீட்டில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். எனவே எதிர்பாராத அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் தீவிரமான ஏழரை சனி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறது. என்பது மட்டுமல்லாமல் இந்த மார்ச் மாதத்தில் 14ஆம் தேதி வரை விரயராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் அதன் பிறகு ஜென்மராசிக்குள் நுழைகிறார். சூரிய பகவான் ஜென்மராசிக்குள் வருவது சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. சூரிய பகவானின் அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே சற்று சாதகமில்லாத ஒரு காலகட்டமாகத்தான் கண்டிப்பாக உங்களுக்கு அமைகிறது என்பதை உறுதி செய்கிறார். செவ்வாய் மிகவலுவாக லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாத பிற்பகுதியில் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியுடன் இணைவது பொதுவாகவே சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்றாலும் மங்களகாரகன் சுக்கிரமங்கலயோகத்தை விரயஸ்தானத்தில் ஏற்படுத்திக் கொடுப்பதால் பல்வேறு விதமான சுபவிரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. சந்திர பகவானின் அமைப்பை பொறுத்தமட்டில் 12 ராசிகளிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார். அஷ்டமஸ்தானத்தை தவிர மற்ற ராசிகளில் நல்ல பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் நவகிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் மற்றும் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகளில் எந்தவிதமான மாற்றங்களுமில்லாத மாதமாகத்தான் இந்த மார்ச் மாதம் கருதப்படுகிறது.
இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட பிரச்சனைகளே மகிழ்ச்சிகளே இல்லாத பிறப்புமில்லை. எந்த பிறவி எடுத்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. உதாரணமாக நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயத்தை பார்த்தால் காகமொன்று சோகத்துடனிருக்க அங்கு வந்த முனிவர் ஒருவர் ஏன் வருத்தப்படுகிறாய் என்று கேட்டதற்கு நான் மிகவும் அசிங்கமாக உள்ளேன், மற்ற பறவைகளைப் போல அழகாக இல்லை என்று கூறியது. சரி, நீ எப்படி இருக்க ஆசைப்படுகிறாயென்று கேட்ட முனிவரிடம் நான் அழகான அன்னப்பறவையாக இருக்க விரும்புகிறேன் என்றது காகம். அதற்கு அந்த முனிவர் சரி, நான் உன்னை அன்னப்பறவையாக மாற்றுகிறேன் என்று கூறி உன்னை அன்னமாக மாற்றுவதற்கு முன்பு நீ அன்னப்பறவையிடம் சென்று அந்த பறவையின் மகிழ்ச்சியை தெரிந்து வா, நான் உன்னை அன்னமாக மாற்றுகிறேன் என்று கூறினார். காகம் அன்னப்பறவையிடம் சென்று நீ சந்தோஷமாக இருக்கிறாயா என்று கேட்டதற்கு அந்த அன்னப்பறவை நான் அந்த மயில் போல பல வண்ணங்களுடன் மயிலாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றது. அந்த காகம் அந்த மயிலிடம் சென்று நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்று கேட்டது. அந்த மயில் அந்த குயிலைப் போல் எனக்கு இனிமையான குரல் இல்லையே, நான் குயிலைப் போல் இருக்க ஆசைப்படுகிறேன் என்றது. காகம் குயிலிடம் சென்று விசாரித்து இப்படியாக பல பறவைகளை விசாரித்து கடைசியில் பச்சைக்கிளியிடம் விசாரிக்கும்போது அந்த கிளி என்னை மனிதர்கள் கூண்டில் அடைத்து துன்புறுத்துகிறார்கள், நான் உன்னை போல் காகம் போல சுதந்திரமாக பல நற்குணங்களுடன் நற்பண்புகளுடன் இருக்க ஆசைப்படுகிறேன் என்றது. இதை கேட்ட காகம் சற்று வியப்புடன் திரும்பி வந்து முனிவரே, நான் காகமாகவே இருந்துவிடுகிறேன் என்று கூறியது. இந்த மாதிரியாக எந்தவிதமான பிறவி எடுத்தாலும் பிறப்பு எடுத்தாலும் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் ஏதோ ஒரு வடிவில் ஏதோ ஒரு ரூபத்தில் துரத்திக் கொண்டேதான் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை புரிந்து கொண்டால் தற்போது வாழக்கூடிய வாழ்க்கையிலே எந்தவிதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை தீர்க்க முடியும். அதற்கான தீர்வு காண முடியும் என்று முயற்சி செய்தால் அந்த முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் எங்கு சென்றாலும் கண்டிப்பாக உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. எனவே வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே போதும், நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதை தவறவிட்டால் கண்டிப்பாக வேறு நல்ல சந்தர்ப்பங்களில்லை. ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதி குரு ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குடும்பம் ரீதியாக எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உருவானாலும் அவைகள் அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்படும். பல்வேறு வகைகளில் உருவாகக்கூடிய பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை கண்டிப்பாக விலக்கிவிடுகிறார். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். திருமணம், புத்திரபாக்கியம் என எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து சுப நிகழ்வுகளும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும் என்பது மட்டுமில்லாமல் அடமானம் வைத்த சொத்துக்களை மீட்பதற்கான யோகங்களும் அடமானத்திலுள்ள தங்க நகைகளை மீட்பதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமல்லாமல் உத்தியோகம் ரீதியாக ஏழரை சனியாக இருந்தாலும் கூட சனிபகவான் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள முடியும். அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். உணர்ச்சிவசப்படாமல் இந்த காலகட்டத்தில் நிதானமாக செயல்பட்டால் எப்பேற்பட்ட தவறுகள் பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை தீர்த்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும் என்பதை மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அவருடன் இணைந்து அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாயும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே தொழில் ரீதியாக திட்டமிடக்கூடிய காரியங்களில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பணத்தை இழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை உறுதி செய்தாலும் அகல கால் வைக்க வேண்டாம். முதலீடு என்பது அளவானதாகவும் திட்டமிட்டதாகவும் இருந்தால் மட்டுமே நல்ல பலன்கள் கிடைக்குமென்பதை பல கிரகநிலைகள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த மார்ச் மாதத்தில் உறுதி செய்கின்றன. எனவே இந்த மார்ச் மாதம் என்பது அதீத கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டிய மாதமாக கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் கலைத்துறை ரீதியான பணிகளில் ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் துவக்கத்தில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன் விரயத்திற்கு மாறினாலும் பெரிய அளவிற்கு சிரமங்களில்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு கலைத்துறை ரீதியான பணிகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கிடைக்கப் போகிறது. புதிய தயாரிப்புகள் மிகச்சிறப்பாக நடைபெறும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான அதிரடியான பல திருப்பங்களை சந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையாக கருதப்படுகிறது. பல்வேறு வகைகளில் திடீர் திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. எனவே இது மிகச்சிறந்த முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. புத்திகாரகராக கல்விகாரகராக வித்தைகாரகராக வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசியில் நீச்சம் பெறுகிறார். எனவே கவனச்சிதறல்களை தவிர்த்து எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் கவனமாக எதிர்கொண்டால் கண்டிப்பாக அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக உங்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பெரும்பாலும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே புதிய நிலம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவது உள்ளிட்ட பணிகள் மிகச்சிறப்பாக நடைபெறும்.
திட்டமிட்ட விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளை எந்தவிதமான சிரமமுமில்லாமல் மிகச்சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக பெண்களைப் பொறுத்தமட்டில் பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்கும் ராசியின் அதிபதியான குருவும் ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரனும் பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் மிகவலுவாக சஞ்சரிக்கப் போவதால் பெண்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். எப்பேற்பட்ட தவறுகள் பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை சரி செய்வதற்கான நல்லதொரு இனிமையான காலகட்டமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது. பல்வேறு வகையான சிரமங்களிலிருந்து வெளிவருவதோடு மற்றவர்களையும் சிரமங்களிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் சிறப்பாக அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து நவகிரகங்களை கட்டுக்குள் வைத்திருக்கும் விநாயகப் பெருமாளுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.